நவம்பர் பதினாறு சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இரவு பத்து மணி வரைக்கும் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நீலகிரி, ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, புதுச்சேரி இந்த பகுதிகளெல்லாம் ஒரு பலத்த மழை வந்து பார்த்திங்கன்னா பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது இன்று இரவு பத்து மணி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், காரைக்காலில் மிதமான லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நம்மளுடைய புதுச்சேரி, விருதுநகர், தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்று இரவு பத்து மணி வரைக்கும் மழை தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற வானிலை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய WhatsApp சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதிலேயும் நீங்கள் மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.